தலையங்கம். ஏமாற்று பிரசாரம். ஸ்ரீமான்கள் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் காந்தியின் பிரதிநிதி என்கிற பெயரைச் சொல்லிக் கொண்டும், திரு we Kalyanasundara Mudaliar பிராமணரல்லாதார் பிரதிநிதி என்கிற பெயரைச் சொல்லிக் கொண்டும், ஸ்ரீமான்கள் A Rangasamy Iyengar, S Srinivasa Iyengar, S Sathyamurthy ஆகியவர்கள் சுயராஜ்ய கட்சியின் பெயரைச் சொல்லிக் கொண்டும் காங்கிரஸ் சார்பாக தேசத்திற்கு நன்மை செய்கிறவர்கள் போல் நடித்து நமது நாட்டில் ஏமாற்று பிரச்சாரம் செய்து வருகின்றார்கள். அப்படிச் செய்வதிலும் இவர்கள் சொல்லி வரும் விஷயங்கள் ஒன்றுக்கொன்று பொருத்தமில்லாததாய் கொஞ்சம் புத்தியுள்ளவனும் இவர்களுடைய புரட்டுகளை அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரியில் பேசி வருவது நமக்கே ஆச்சரியமாய் இருக்கின்றது. அதாவது பின்வருமாறு: பிராமணர்களின் கட்சியாகிய தமிழ்நாட்டு சுயராஜ்ய கட்சிக்கு ஓட்டு வாங்கிக் கொடுக்கும் விஷயத்தில் பிராமணரல்லாதார் பிரதிநிதியான முதலியார் சுயராஜ்ய கட்சியார் சட்டசபையில் ஒத்துழையாமை செய்வார்கள், ஆதலால் அவர்களுக்கு ஓட்டு கொடுங்கள் என்கிறார். ஸ்ரீமான் ஆச்சாரியாரோ சுயராஜ்ய கட்சியார் சட்டசபையில் மதுவிலக்கு செய்வார்கள், ஆதலால் அவர்களுக்கு ஓட்டு செய்யுங்கள் என்கிறார். சுயராஜ்ய கட்சியாரோ உத்தியோகமும் ஒப்புக்கொள்ள மாட்டோம், வெளியிலும் வந்துவிடுவோம் என்கிறார்கள். காங்கிரசோ சர்க்காரிடம் இந்தியாவின் சார்பாய் ஓர் சீர்திருத்த திட்டம் கொடுத்தது. அதை ஒப்புக்கொள்ளச் செய்ய பார்ப்பது, சர்க்கார் ஒப்புக்கொள்ளாவிட்டால் உடனே சட்டசபையை விட்டு வெளியே வந்துவிட வேண்டியது என்று கட்டளையிட்டிருக்கிறது. சர்க்காரோ இந்தியா சட்டசபையில் சீர்திருத்த சம்பந்தமாய் நிறைவேறின ஓர் தீர்மானத்தை நிராகரித்து குப்பை தொட்டியில் போட்டுவிட்டதோடல்லாமல் சென்ற வாரம் இராஜாங்க சபையிலும் உங்கள் திட்டத்தை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, உங்களுக்கு நல்ல புத்தி வரும் வரை உங்களைப் பற்றி கவனிக்கப்படவும் மாட்டாது என்று சொல்லியாகிவிட்டது. இந்த நிலைமையில் சட்டசபையில் ஓட்டு கேட்பதன் கருத்து என்னவென்பதை வாசகர்கள்தான் உணர வேண்டும். ஸ்ரீமான் முதலியார் சொல்லுகிறபடி சட்டசபையில் ஒத்துழையாமை செய்வதாயிருந்தால் ஒரு தடவை சுயராஜ்ய கட்சியாரின் திட்டத்தை நிராகரித்தும் சென்ற வாரத்தில் இராஜாங்க சபையில் இந்தியர்கள் எவ்வித சீர்திருத்தத்துக்கும் லாயக்கில்லை என்றும் உங்களுக்கு புத்தி வரும் வரை ஒன்றும் கொடுக்கப்படமாட்டாது என்றும் சர்க்காரார் சொன்ன பிறகு கூட சுயராஜ்ய கட்சியார் சட்டசபைக்கு போக ஓட்டு வாங்கிக் கொடுப்பதற்கு ஏன் ஓர் ஊராய்த் திரிகிறாரோ நமக்கு விளங்கவில்லை. நமது முதலியாருடைய அகராதியில் உதைத்த காலுக்கு முத்தமிட்டு பல்லை கெஞ்சுவதுதான் ஒத்துழையாமைக்கு அர்த்தம் போல் இருக்கிறது. ஸ்ரீமான் ஆச்சாரியார் சொல்லுவது அதைவிட வேடிக்கையாயிருக்கிறது. திடீரென்று சட்டசபையை விட்டு வெளியே வந்து விடுவதையும் ஒத்துழையாமை உணர்ச்சி உள்ளவர்களையும் உத்தியோகம் ஒப்புக்கொள்ளாதவர்களையும் வைத்துக் கொண்டு அவர்களுக்கு ஓட்டு வாங்கி கொடுத்து சட்டசபையில் எப்படி கள்ளை நிறுத்த முடியுமோ நமக்கு புரியவில்லை. கள்ளை நிறுத்த வேண்டுமென தீர்மானம் கொண்டு வருவதாயிருந்தால் அதன் வரும்படியில் நடைபெறும் சர்க்காருக்கு அதனால் ஏற்படும் நஷ்டத்துக்கு தகுந்தபடி வரவு செலவு திட்டம் போட்டுக் கொடுக்க வேண்டும்.
கள்ளை நிறுத்தும் தீர்மானத்தையும் வரவு செலவு திட்டத்தையும் சர்க்காரார் ஒப்புக்கொள்ள வேண்டும். அந்த இலாக்காக்களை நடத்த உத்தியோகங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வளவிற்கும் இவர்கள் சம்மதித்தாலும் சர்க்காரார் பூரண மதுவிலக்கை ஒப்புக்கொள்ள வேண்டும். அதற்காக இவர்கள் திட்டத்தை ஒப்புக்கொள்ள வேண்டும். இவர்களுக்கு உத்தியோகம் கொடுக்கவும் சம்மதிக்க வேண்டும். எவ்வளவும் நடப்பதாயிருந்தாலும் சீர்திருத்த திட்டத்தை சர்க்காரார் ஒப்புக்கொள்ளாவிட்டால் இவர்கள் வெளியிலும் வந்துவிட வேண்டும். இப்படி இருக்க சுயராஜ்ய கட்சியார் மதுவிலக்கை செய்து விடுவார்கள் என்று சொல்லுவது எப்படி ஜனங்கள் நம்புவார்கள் என்று இவர் நினைக்கின்றாரோ தெரியவில்லை. ஸ்ரீமான் ஆச்சாரியார் அகராதியில் அண்டப்புரட்டோ ஆகாச புழுகோ சொல்லி பிராமணரல்லாத ஓட்டர்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கிக் கொடுத்து மது அருந்தும், மது விற்கும், மது உற்பத்தி செய்யும், சட்டசபை மூலம் மது ஒழிக்க முடியாது என்று சொல்லும் பிராமணர்களையும் பிராமணர்கள் தாளத்துக்கு தகுந்தபடி ஆடும் சில பிராமணரல்லாதாரையும் சட்டசபையில் நிரப்பி பிராமணரல்லாதாரை ஒடுக்கி ஒழித்து பிராமண ஆதிக்கத்தை நிலைநிறுத்த பார்ப்பதுதான் மதுவிலக்கு பிரசாரம் என்பதற்கு அர்த்தம் போலும். ஜஸ்டிஸ் கட்சியாரும் மிதவாத கட்சியாரும் சுயேட்சை கட்சியாரும் ஒத்துழைப்புக்காரர்கள். நாங்கள் பரஸ்பர ஒத்துழைப்பு கூட செய்ய மாட்டோம், கவர்மெண்ட்டுக்கு தோல்வி மேல் தோல்வி ஏற்படுத்தி விடுவோம், எங்கள் சொற்படி சர்க்கார் கேட்காவிட்டால் சட்டசபையை விட்டு விலகி வந்து விடுவோம், உத்தியோகம் ஏற்க மாட்டோம், இரட்டை ஆட்சி உள்ள சட்டசபையில் அதிகாரமுமில்லை, பொறுப்பும் இல்லை, வீண் சண்டைக்கும் கட்சிக்கும் அதிக செலவிற்கும் தான் அதிக இடம் இருக்கின்றது. ஆதலால் அதை உடைத்தெறிய வேண்டும் என்று சொல்லும் சுயராஜ்ய கட்சியாருக்கு சட்டசபையில் எந்த காரியம் செய்ய பொறுப்பேற்றுக் கொள்ள முடியும்? தவிர பட்டதாரிகளும் சர்க்கார் நியமன உத்தியோகம் பெற்றவர்களும் சென்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஆயிரம் ஐயாயிரம் சம்பளம் வரும் பெரிய உத்தியோகங்களையும் பதவிகளையும் பெற்றுக்கொண்டு அவைகளின் மூலம் சர்க்காருக்கு உதவி செய்து வரும் கட்சியாராகிய இவர்கள் எப்படி வாக்குத்தத்தப்படி நடக்க முடியும்? எப்படி இவர்கள் ஏதாவது ஓர் நிலையில் நிற்க முடியும்? கள்ளை ஒழிக்க சர்க்கார் சம்மதம் வேண்டும். மூன்று வருட காலமாவது விடாமல் சட்டசபையில் இருக்க வேண்டும். சட்டசபையின் மூலம் கள்ளை ஒழிக்கலாம் என்ற நம்பிக்கை வேண்டும். ஆகிய இக்கொள்கைகளை ஒப்புக்கொள்ளாதவர்கள் போல் நடிப்பவர்கள் எப்படி சட்டசபைக்கு போக பிரியப்படுகின்றார்கள் என்பது வாசகர்களே யோசித்துப் பார்த்தால் இதன் ரகசியம் நன்றாய் விளங்கும். இவர்கள் அகராதியில் சுயராஜ்ய கட்சி என்பதற்கு அர்த்தம் என்ன வேண்டுமானாலும் சொல்லி ஜனங்களை ஏமாற்றி தாங்கள் சட்டசபையில் போய் உட்கார்ந்து கொண்டு பிராமணரல்லாதாரால் செய்திருக்கும் தேவஸ்தான சட்டம், கல்விச் சட்டம், வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் ஆகிய சிறிதளவாவது பிராமணரல்லாதாருக்கு அனுகூலமாய் இருக்கும் விஷயங்களை ஒழித்து அதிகாரத்திலும் பதவியிலும் இருக்கும் பிராமணரல்லாதாரையெல்லாம் வெளியில் இழுத்துவிட்டு தாங்கள் போய் அந்த ஸ்தானங்களில் உட்கார்ந்து கொண்டு சர்க்காருக்கு ஒற்றர்களாயிருந்து தங்கள் இனத்தாருக்கெல்லாம் உத்தியோகம் வாங்கிக் கொடுத்து பிராமணரல்லாதாரை அடியோடு நசுக்குவதுதான் சுயராஜ்ய கட்சிக்கு அர்த்தம் போலும். இதை பற்றி பம்பாய் மாகாணத்தில் திலகர் பத்திரிகை என்று சொல்லப்படும் மராட்டா என்கிற ஓர் பிராமண பத்திரிகை எழுதியிருப்பதை பார்த்தாலே தமிழ்நாட்டு ராஜ்ய பிராமணர்களின் யோக்கியதை நன்றாய் விளங்கும். அதாவது பின்வருமாறு: தமிழ்நாட்டு காங்கிரஸ் கமிட்டியார் வெளியிட்டிருக்கும் தேர்தல் விளம்பரமானது கான்பூர் காங்கிரஸ் தீர்மானத்துக்கு விரோதமாய் இருக்கிறது. சட்டசபைகளை விட்டு விலகுதலும் தடை வேலை செய்வதும் தங்களுடைய திட்டமென்று சொல்லிக்கொண்டு அதே சமயத்தில் கள்ளை ஒழிக்க பிரயாசைப்படுகின்றோம் எனச் சொல்லுவது ஒன்றுக்கொன்று பொருத்தமாயில்லை. காங்கிரஸ்காரர்கள் அடுத்த தேர்தலில் நாணயமாய் நடந்து கொள்வதானால் முட்டுக்கட்டை போடுவதன் மூலம் சட்டசபையில் வேலை செய்வோம் என்றுதான் சொல்லி போய் போராட வேண்டுமேயொழிய குடியை ஒழிக்கப் போகிறோம் என்று சொல்லி போக பார்ப்பது பாமரஜனங்களின் கண்களில் மண்ணை தூவுவதான துரோகம் செய்ததாகும். இதற்கு காந்தியடிகளை பின்பற்றுவோர் என்று சொல்லிக்கொள்ளும் ஸ்ரீமான் முதலியாரும் காந்தியடிகளின் சிஷ்யர் என்று பொது ஜனங்கள் கருதும்படி நடக்கும் ஸ்ரீமான் ஆச்சாரியாரும் ஏதாவது பதில் சொல்லுவார்களா? அல்லது திட்டு வந்து பெட்டி நிறைகிறதா, துட்டு வந்து பெட்டி நிறைகிறதா என்ற பழமொழிப்படிக்கு யாரோ எவரோ நம்மை எப்படியும் சொல்லிக் கொள்ளட்டும், நமக்கு கொஞ்ச நஞ்சம் உள்ள நற்பெயரைக் கொண்டு பிராமண ஆதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொள்ளலாம் என்று தங்கள் ஏமாற்று பிரசாரத்தை நடத்திக் கொண்டிருப்பார்களோ தெரியவில்லை. குடிஅரசு தலையங்கம், பிப்ரவரி இருபத்தெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.